ஸ்ரீ குரு நமக பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அவருடைய ஸ்ரீமத் விஸ்வோபுணிசதம் பகுதி மூன்று போதனை எண் ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்று போதனை நாள் முப்பத்தொன்று பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வெள்ளிக்கிழமை பயம் சந்தேகம் பிராய அதாவது தீவினை குற்றங்களால் வரும் தீமை க்ஷயிக்க பெரியோர்கள் விதித்து வந்த சில தனிப்பட்ட கர்மங்கள் இவைகளில் ஈடுபடாத மக்களை காண முடியாது இதுவே கர்ம காண்டம் பக்தி இவைகளிலிருந்து தப்ப உண்மை சுகம் கிட்ட துக்கம் முற்றும் நீங்க எவ்வகை கர்மமும் அகங்காரிக்கு சொந்தமானது அகங்காரியின் சொரூபமே கர்மம் அது வெறுப்பு வெறுப்பினால் வருகிறது வெறுப்பு வெறுப்பு பூர்வ வாசனையானால் வருகிறது எந்த வாசனையும் நசிக்க நான் எதற்கும் சாட்சியே எந்த திருப்பிடிக்கும் சாட்சியே என்று திடப்பட்டாக வேண்டும் அதற்காக அத்தகைய நோக்கமுள்ள பெரியோர்கள் சாவகாசத்தை பற்றி முன்னேறுவோம் ஓம் சாந்தி சாந்தி